ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Kavi vlogs 07. இப்போ பார்த்தீங்கன்னா பிக்பாஸில் பிரஜினும் சாண்ட்ராவும் தனித்தனியாக விளையாடுறாங்கன்றதை நம்ம எல்லாரும் நம்பணுன்றதுக்காக அவங்க பேசாமையே இருக்காங்க. பேசாமல் இருக்கணுன்றது அவசியம் இல்லைங்க. ஏதாவது கண்டஸ்டண்ட்டாக பேசலாம், அது ஒன்றும் தப்பில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையே வந்துடுது. சாண்ட்ரா வந்து அவரை ஒரு தப்பு சொல்கிறாங்க, நீங்கள் பிள்ளையும் கிள்றீங்க, தொட்டிலையும் ஆட்டுறீங்க, கமான் கமான் என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாரையும் சொல்கிறீங்க, அப்புறம் பண்ணிட்டு வந்தோடனே நீங்கள் பேச மாட்டேன்றீங்கன்றாங்க. அதுக்கு பிரஜின் வந்து சாண்ட்ராவை திட்டுறாங்க, நீங்கள் என்ன அக்யூஸ் பண்ணாதீங்க, என்ன அட்ரஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ப்ரோமோ தான் போயிருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லைவில் என்ன போயிட்டுருக்குன்னா எக் அண்ட் பால் கேம் போயிட்டுருக்கு. இந்த கேம் எப்படி போகும்னு தெரில. ஸ்கோர் எழுதுகிறாங்க. மற்றபடி எல்லோரும் ஒழுங்காக இப்போதைக்கு விளையாடிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க்கை எவ்வளோ தூரம் கொண்டு போவாங்கன்னு தெரில. ஏன்னா ஆல்ரெடி பிக் பாஸ் மனசையே ஹர்ட் பண்ணிட்டாங்க இந்த கண்டஸ்டன்ட்ஸ் எல்லோரும். ஈவந்தோ மக்களாகிய நம்மளுடைய மனசையும் தான். பார்க்கலாம் இந்த டாஸ்க்காவது ஒழுங்காக இனிமேல் விளையாடுறாங்களான்ட்டு.